ஏ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மீன் பாய்க்குள்ளே இருக்கோங்க. ஆமாம், சேலம் பழைய பஸ் ஸ்டாண்டில் வந்துட்டு கடல் கன்னி எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க. அதை பார்க்க தான் வந்திருக்கோம். சரி, கடல் கன்னி பார்த்ததும் ஒரே ரொம்ப ஆர்வமாக இருந்தது. இதெல்லாம் நம்ம டிவியில் தானே பார்த்துருக்கோம், நேரில் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்திருந்தோம் ஈவினிங்காக. அப்புறம் இங்கே பாருங்கள், ஒரு பெரிய மீன் தொட்டிக்குள்ளே ஒரே இடத்துல எந்த மூமெண்ட்டும் இல்லை இருந்தது. நான் கூட இறந்துருச்சுன்னு நினச்சேன். ஆனால் அப்புறம் தான் இவர் டார்ச் அடித்து காட்டினாரு. கண்ணு மட்டும்தான் அந்த பக்கமும் இப்படி இப்படி திருப்பிட்டு இருந்தது, மற்றபடி அது லைவாக தான் இருந்தது. ஆனால் எனக்கு என்னமோ இந்த மீனெல்லாம் இந்த மாதிரி தொட்டியில் போட்டு அடைச்சி வச்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருந்தது. இதெல்லாம் கடலில் எவ்வளோ ஜாலியாக இருக்கும், எவ்வளோ இடத்துல நீந்தி போகும். ஆனால் இதெல்லாம் ஒரே இடத்துல ஒரு சின்ன பாக்ஸுக்குள்ளே வந்துட்டு இப்படி அடைச்சி வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு எனக்கு என்னவோ கஷ்டமாக தான் இருந்தது. சரி, மகாத்மா காந்தி மாதிரி யோசிக்க வேணாம்னு சொல்லிட்டு நான் வந்த வேலையை பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றையும் என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இது எல்லாம் பாப்பாக்காக தான். சேலத்தில் வேறு என்ன இருக்குது? பீச் இருந்தால் பீச்சுக்கு போகலாம், வேறு எதுவும் இல்லை. அதனால சரி இந்த மாதிரி எக்ஸிபிஷன் போடும்போதெல்லாம் போவோம். இங்கே பாருங்களேன், இந்த ஃபிஷ் ஏதோ ஒன்று சொல்லிகிட்டு இருக்கிற மாதிரியே இருந்தது. ஃபைனலி நாங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு கடல் கன்னிக்கிட்ட வந்துட்டோம். கடல் கன்னி பார்த்தது ஹாப்பி தான். ஆனால் எனக்கு அதுவுமே கஷ்டமாக தான் இருந்தது. அவங்க கொஞ்ச நேரம் நீந்துறாங்க, அப்புறம் மேலே போயிட்டு நல்லா மூச்சு விட்டுட்டு மறுபடியும் வந்து உள்ளே நீந்துறாங்க. இந்த மாதிரி 4 to 10 வரைக்கும் இருக்குது எக்ஸிபிஷன் டைமு. 4 to 10 வரைக்கும் இப்படியே பண்ணிகிட்டு இருக்கிறது ரொம்ப கஷ்டம் தானே. எப்படியும் ஒருத்தங்க 2 பேர் 3 பேர் ஆல்டர்னேட் பண்ணிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இருந்தாலுமே இது கொஞ்சம் கஷ்டமான ஒர்க்கு தாங்க. எல்லாருக்கிட்டையும், என் குட்டீஸ்கிட்ட எல்லாத்துக்கிட்டையுமே ஒவ்வொருத்தங்கக்கிட்டையுமே அவங்க நல்லா ரியாக்ட் பண்ணி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது பார்க்க நல்லா தான் இருந்தது. ஆனால் இருந்தாலும் எனக்கு கஷ்டமாக தான் இருந்தது அவங்க இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கிறது. எவ்வளோ நேரம் தண்ணிக்குள்ளே இருக்க போகிறாங்கன்னு தெரியல. அப்புறம் பாப்பா அவளுடைய விளையாடுறதுக்கு வந்துட்டா. எல்லாம் இந்த பால்ஸ் தான் கேட்டுகிட்டு இருந்தா. அப்புறம் ட்ரெயினில் போயிட்டு இருந்தா. அவ்வளோதான், முடிச்சுட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம்.